அரங்கத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்கள், நண்பர்கள், பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்ஸஸ் மீட் சிங்கப்பூர் சலூன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் நான் ஒரு சாங் பண்ணியிருக்கிறேன், பால் வீதியில் அப்படின்னு தொடங்கக்கூடிய ஃபஸ்ட் ஹாஃபில் வரக்கூடிய சாங். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பாட்டை எழுதும்போது இருந்த தருணங்களோட அந்த பாட்டு, அதோட மிக்சிங், ரவிஜியோட அந்த குரல் எல்லாமே வந்து ரொம்ப பொருத்தமாக அந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான ஒரு மேக்கிங்கை பண்ணி கொடுத்துருக்கீங்க. மிகப்பெரிய நன்றி சொல்லணும் கோகுல் சாருக்கு தான். சாரோட நான் பண்ணுற முதல் படம் இது. எனக்கு செந்தில் தான் கால் பண்ணியிருந்தாங்க. சார் வந்துட்டு ஒரு சாங் பண்ணணும், நம்ம நீங்கள் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் எனக்கு சாரோட நான் முதல் பாடல் இந்த படத்தில் நான் பண்ண வேண்டிய ஒரு அழகான ஒரு தருணம் வந்து ஏற்பட்டது. என்னென்னா அந்த டியூன் வந்து கொடுத்துட்டாங்க. டியூன் கொடுத்துட்டு அங்கேயே தான் ஆஃபீஸ்லேயே உட்காந்து, சார் நான் இங்கேயே முடிச்சிடுறேன், ஏன்னா ரொம்ப தூரம் வேறு ஆஃபீஸு, நான் வந்து வீடு வந்து எனக்கும் தூரம், அங்கேருந்து போயிட்டு வந்து பண்ணுறது ஒன்று. இன்னொன்று ரொம்ப அழகான டியூன் அது, ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு அதை உடனே பண்ணணும், ஏன்னா எல்லா பாடல்களுக்குமே அப்படி வந்து நேராது. எனக்கு உடனே பண்ணணும் அந்த பாட்டை அப்படின்ற மாதிரி நான் கேட்டுக்கிட்டேன் சார்கிட்ட. நீங்கள் பொறுமையாகவே பண்ணி கொடுங்க, வீட்டுக்கு போயிட்டே பண்ணி கொடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை சார் நான் இங்கேயே பண்ணுறேன் சார்னு சொன்னதும் இருந்த அந்த உற்சாகத்தோட சாரும் அங்கே இருந்த ஏடிஸ் எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எழுதிட்டு மேலே ரூம் கொடுத்துட்டாங்க. அங்கே உட்காந்து எழுதிட்டு ஒரு பல்லவி முடிச்சுட்டு பல்லவியிலே வந்துட்டு 2-3 ஆப்ஷனோட வந்து நான் சார்கிட்ட வந்து கொடுப்பேன். எல்லாருமே வந்து உட்காந்து ஒரு அழகான ஒரு டீம் ஒர்க், எல்லாருமே சேர்ந்து வந்து அதை செலக்ட் பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப புதுசாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த இடம். அப்படி தான் பல்லவியும் சரி சரணமும் சரி அங்கேயே நாங்கள் வந்து ஃபைனல் பண்ணிவிட்டு ரெக்கார்டிங் அப்போது என்னால் போக முடியல. அப்போது சார் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு இடம் மட்டும் மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடமும் வந்து மாற்றி கொடுத்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ரவிஜி தான் அந்த பாடல் வந்து பாடியிருக்கிறாங்க. பிழைகள் நேராகுதே, வழிகள் நூறாகுதே, மனத்தாங்கல்கள் நீங்குதே, அந்த சொல் வந்து எனக்கு அதில் போடணும்னு சொல்லி தோணுச்சு. நிறைய என்னோட பாடல்கள் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதில் புதியதாக இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்கிறத விட ஏற்கனவே தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லை எடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு அதை அறிமுகம் பண்ண வேண்டிய அவசியம் வந்து இருக்குது அப்படின்றத நான் நம்புகிறேன். அதனால் ஒரு புதிய சொல் உருவாக்கமாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லை வந்து ஒரு பாடலின் மூலமாக இன்றைய தலைமுறைகளுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த இடத்துல வந்து நான் மனத்தாங்கல் அப்படின்ற அந்த சொல்லை வந்து போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார், நீங்கள் தான் அதை வந்து அதை தேர்ந்தெடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
என்னோட ப்ரொடியூசர் ரொம்ப thanks sir. Sir வந்துட்டு நான் சென்னை வந்த புதுசில் ஒரு மேடையில், பல்லாவரத்தில் ஒரு மேடையில் வந்து பேசுறதுக்காக சார்லாம் வந்திருந்தாங்க முதல் முறையாக. நான் ஹாஸ்டலில் இருந்தப்போ ஹாஸ்டல்ல இருந்து பெர்மிஷன் வாங்கிட்டு அந்த இடத்துல ஒரு மீட்டிங்காக வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வேர்ல்ட்ஸில் நான் ஒர்க் பண்ணதும் சரி, சார் இந்த மேடையில் பார்க்குறதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you sir. Balaji sir, முதல்ல எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாங்க்காக வந்து அவங்க மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல, ஒரு சாங்க்காக வந்து பேசியிருந்தாங்க. அது அது அப்போ பண்ண முடியல. ஆனால் இந்த படத்தில் முதல் முறையாக வந்து சாருக்கும் நான் பண்ணியிருக்கிறேன். Thank you. டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே அந்த சக்ஸஸ் மீட் ரொம்ப அழகான ஒரு தருணமாக வந்து அமைஞ்சிருக்கு. அதில் வேலை செஞ்ச எல்லாருமே அவ்வளோ பெரிய உழைப்பை வந்து அதில் வந்து போட்டிருக்கிறாங்க. எல்லாருக்குமே வாழ்த்துகள். தொடர்ந்து நல்ல நல்ல கதைகளை வந்து நம்ம பண்ணணும். இது என்னென்னா ஒரு சிகை அலங்காரம் அப்படின்னு சொல்லி நிறைய இப்போ நான் ஒவ்வொன்றுக்குமே வந்து இந்த இடத்துல ஒரு அடையாளம் இருக்குல்ல, ஒரு உடையாக இருந்தாலும் சரி. இப்போ நான் வரும்போது கூட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்துட்டு ப்ரொஃபஸராக சேரீலேயே பார்த்து இருந்துட்டு சின்ன பொண்ணு மாதிரி நீங்கள் சுடிதாரில் வந்திருக்கீங்க அப்படின்னாங்க. ஒரு ஆடை எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பார்வை வந்து வீவை வந்து மாற்றுதோ, இவங்க இப்படி தானே இருப்பாங்கன்ற அந்த அந்த இடம் இருக்குல்ல, அந்த அடையாளம் இருக்குல்ல, அதை வேற ஒன்றா வந்து மாற்றி காட்டுறது ஒன்று. அது இவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடியதாக சிங்கப்பூர் சலூன் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, சார் நிறைய பேசணும், அதில் ஒரு விஷயம் வந்து சாரே வந்து அதை சொல்லுவாங்க, இருந்தாலும் அதை எனக்கு இருந்த அந்த சந்தோஷத்தோடு நான் அதை நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சிகை அலங்கார கலைஞர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டீமோடு சேர்த்து சிங்கப்பூர் சலூன் இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்ததுக்காக எங்களோட இயக்குனருக்கு பாராட்டு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய நன்றி. அவர்களுடைய விஷயங்களை வந்து நம்ம வெளியில சொல்லணும். இன்னும் இன்னும் பேசப்படாத கதைகளும் பேசப்படாத சொற்களும் இங்கே வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எல்லாத்தையுமே சொல்ல வேண்டிய காலச்சூழலில் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலமே வந்து இருக்குது. அது அவசியமாக இருக்குது. அப்படி ஒரு இடத்தை தொட்டு இருக்குது சிங்கப்பூர் சலூன். எல்லாருக்குமே வாழ்த்துகள். எங்கள் டீம் எல்லாருக்குமே வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். சிங்கப்பூர் சலூன் சக்ஸஸ் மீட்டில் உங்கள் எல்லாரையும் சந்திக்க கிடைத்த இந்த அற்புதமான வாய்ப்புக்காக இறைவனுக்கும் உங்களுக்கும் ஒரு நன்றிகளை சொல்லிட்டு, இந்த திரைப்படம் வந்து ஆரம்பித்து கொஞ்ச நாள் கழித்து தான் கோகுல் என்னை கூப்பிட்டாங்க. அண்ணே படத்தில் பெரிய கேரக்டரா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த படத்தில் பெரிய கேரக்டர் எல்லாமே முடிஞ்சு போச்சுனே, ஒரே ஒரு நாள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அண்ணே ஒரு நாளோ அரை நாளோ, ஆனால் உங்கள் படத்தில் நான் கண்டிப்பாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக தயாரிப்பாளர் யார் அப்படின்னு கேட்டு தெரியும் போது தான் அவர் வந்து இன்றைக்கி நிறைய ஏழை மக்களுக்கு நிறைய உதவிகளை அள்ளி அள்ளி செய்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மனிதருக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய ஐயா ஐசரி கணேஷ் அவர்களுடைய தயாரிப்பில் தான் இந்த படம் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த ஒரு நாள் அப்படின்னாலும் பரவாயில்ல, அதை சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து குற்றாலத்துக்கு கிளம்பி போய் அந்த படத்தை நடித்து கொடுத்துட்டு வந்தேன். இன்றைக்கி அந்த படத்தை வந்து நான் இங்கே பார்க்க முடியல, சென்னையில் பார்க்க முடியல. கள்ளக்குறிச்சியில் ஒரு தேட்டரில் பார்த்தேன். கள்ளக்குறிச்சி அப்படின்றது அது ஓரளவுக்கு கொஞ்சம் வில்லேஜ் மாதிரியான ஏரியா, சிட்டி கிடையாது. நான் அங்கேயே வந்து ஹவுஸ்ஃபுல்லாக அந்த தேட்டர் வந்து நிரம்பி வழியும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுலேயே அந்த அந்த படத்துலேயே வந்து ஒரு ஓவர் அப்ளாஸ் தான், அப்படியே கைத்தட்டிகிட்டே இருந்தாங்க. நம்ம வர்ற சீனை யாராவது ரசிப்பாங்களான்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தேட்ரு கொண்டாடினாங்க. உண்மையிலே இந்த சிறிய அரிய வாய்ப்பை தந்த அருமை சகோதரர் கோகுலண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி. இன்னும் அவர் வந்து நிறைய வெற்றி பெற்று பெரிய உயரத்துக்கு போயிட்டார். இன்னும் பெரிய பெரிய வெற்றிகளை அவர் பெறணும் அப்படின்றத இந்த நேரத்தில் ஒரு வாழ்த்தாக சொல்லிக்கிறேன். அடுத்தபடியாக ஹீரோவுக்கு நம்ம ஏதாவது ஒரு பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா யோசிச்சு யோசிச்சு பார்த்தா ஒன்றும் பெருசாக கிடைக்கல. நான் அடுத்த மேடையில் உங்களுக்கு ஒரு பட்டம் தாரேன், சரியா? ஆமாம், ஏன்னா அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் வச்சுருக்கார். அந்த ஸ்டைலில் அழகாக ரொம்ப அழகாக ட்ராவல் பண்ணி படத்தில் ஆரம்பித்த உடனே அப்படியே சரக்கு பாட்டிலோடு அப்படியே தலைகீழ கிடந்தாரா, என்ன படம் வித்தியாசமாக இருக்கும் போல் இருக்க, ஃபுல்லாக ஒரு மாதிரி சோகமாக தான் போகும் போல் இருக்கு அப்படின்னு பார்த்தா ரெண்டாவது சீனில் அங்கே அலப்பறை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கு காரணம் வந்து அந்த முன்வரிசையில் ஒரு ரெண்டு தம்பி மாதிரி இருக்காங்க. ஆமாம், ரொம்ப அழகாக தன்னுடைய நடிப்பால் எல்லாரையும் ஈர்த்திருக்காங்க. உங்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். தொடர்ந்து நிறைய படங்கள் நடிக்கணும். இந்த படம் வந்து வந்தாச்சு, நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் நிறைய மக்கள் விரும்பி பார்த்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அடுத்தாப்புல ஐயா வாங்க, சின்ன ஜெயந்தன் இருக்காப்புல. சின்ன ஜெயந்தனெல்லாம் அப்படி கொஞ்ச நேரம் வந்தாலும் அப்படி வேறு லெவலில் பண்ணிட்டு போயிட்டீங்க. அடுத்த அன்பு சகோதரி அகல்யா அவர்கள். அகல்யா வந்து எனக்கு முதல்ல சேலை கட்டி பார்த்தோன்னே அடையாளம் தெரில. இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்துருக்கேன், இது யாருன்னு அப்படின்னு. ஏங்க என்னங்க போங்க, என்னங்க நம்ம அகல்யா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ரைட்டு அப்படின்னு. அதே போல் நண்பர் ரோபோ சங்கர் அவர்கள், கிட்டத்தட்ட சத்யராஜ் அண்ணன், எல்லாருமே இந்த படத்தில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான நன்றிகளை சொல்லிட்டு ஒரே ஒரு வேண்டுகோள். என்னடா அண்ணாச்சி ரொம்ப சீரியஸாக பேசுகிறாருலாம் யாரும் நினச்சிடக்கூடாது. ஒரு திரைப்படம் உருவாவதற்கு எவ்வளவு சிரமங்கள் இருக்கும் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் எல்லா படமே, சின்ன படம் பெரிய படம் அப்படிலாம் கிடையாது. அதை ரிவ்யூ அப்படின்ற ஒரு அடிப்படையில் இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய நம்ம பத்திரிகை நண்பர்கள் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். ஒரு சில பத்திரிகைகள் இல்லை, நிறைய நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து ரொம்ப அருமையாக போட்டிருக்கீங்க, உங்களுக்கு என்னுடைய அன்பான நன்றிகள். ஒரு சிலர் வந்து கேமரா இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டாங்களா என்னென்னு தெரில. அவங்க ஒரு சிலர் வந்து சில விஷயங்களை கொஞ்சம் திரித்து பேசியிருக்கிறாங்க. அது கொஞ்சம் வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா, ஒரு படம் வெற்றி அடைவதற்காக அதில் எத்தனை குடும்பங்கள் போராடி அந்த படம் திரைக்கு வருது அப்படின்றத உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப அழகாக தெரியும். அதனால் உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் எழுதுங்க, உங்களுடைய அந்த கருத்துக்களை சொல்லுங்கள். ரிவ்யூ வந்து அழகாக முடிச்சுட்டு அதில் இருக்கிற நிறைகளை பூரா சொல்லிவிட்டு குறைகளை கடைசியாக இதை இப்படி செஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னால் அது எல்லா படத்தினுடைய இயக்குநர்களுக்கும் அதை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் ரொம்ப உறுதுணையாக இருக்கும் அப்படின்றத இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளாக வச்சுட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். ஸோ ரோபோக்கு ஷூட் இருந்ததுனால கள்ளக்குறிச்சியில், ஸோ நீ போய் thanks சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தார். ஸோ இந்த வெற்றி மேடையில் நிற்கும்பொழுது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரோபோவோட ஃபோட்டோ சக்ஸஸ் மீட்டோட போஸ்டரில் பார்த்துறது. ஸோ முதல் thanks வந்து கோகுல் அண்ணாக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா ஒரு 2 வருஷமாக சங்கரோட உடல்நிலை அப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ் நடுவில் அவர் மேலே நம்பிக்கை வச்சு ரோபோ நீ தான் இந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஸ்டோரி சொல்லி கூப்பிட்டு அண்ணன் வந்து நம்பிக்கையோட வாய்ப்பு கொடுத்தாரு. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை சங்கர் காப்பாற்றிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். Thank you Gokul அண்ணா. எவ்வளோ thanks சொன்னாலும் அதுக்கு இணையே இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா தயாரிப்பாளர் கணேஷ் சாருக்கு சொல்லணும். ஏன்னா ஒரு இயக்குனராக சங்கர் மேலே இருக்கிற அன்புனால கோகுல் அண்ணா வந்து அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. ஆனால் சார் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை, ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்ணிட்டு வேண்டாம், வேற ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த வெற்றி மேடையில் ரோபோவை பற்றி பேசுகிறதுக்கோ இல்லை நான் இந்த இடத்துல நின்று thanks சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்காது. ஸோ தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் சாருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி கூட நடித்த பாலாஜி சார், அப்புறம் அகல்யா, அப்புறம் இன்னும் நிறைய இணை நடிகர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்பெஷல் thanks வந்து சத்யராஜ் சார். ஏன்னா அவர் லெஜெண்டரி ஆக்டர். அவர் அழகான ஒரு ஸ்பேஸ் கொடுத்ததுனால தான் ரோபோ வந்து பயங்கரமாக கலாய்ச்சி ஃபஸ்ட் ஹாப்பில் எல்லாரும் அதான் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட் ஹாப்பில் சத்யராஜ் சாரும் ரோபோவும் தான் நிறைய ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னு. ஸோ அந்த அழகான ஸ்பேஸை வந்து சத்யராஜ் சார் கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு ரோபோவோட அந்த கேரக்டர் பேசப்படுது. ஸோ அவருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி நிறைய நன்றிகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த நிகழ்வை அவ்வளோ அழகாக நேர்த்தியாக நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க. ஸோ அதற்காக எவ்வளோ பேர் எவ்வளோ நேரம் எங்களுக்காக கொடுத்து இருந்திருக்கிறதுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த படம் இந்த சக்ஸஸ் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஸோ ரோபோ சார்பாகவும் எங்கள் ஃபேமிலி சார்பாகவும் திரும்பவும் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். விழாவின் நாயகன் தயாரிப்பாளர் திரு ஐசரி கணேஷ் அவர்களே, படத்தின் நாயகன் ஆர்ஜே பாலாஜி அவர்களே, இயக்குனர் கோகுல் அவர்களே, வருகை தந்திருக்கும் கலைஞர்களே, தொழில்நுட்ப கலைஞர்களே, பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் கோகுல் கூப்பிட்டு சொல்லி எடுத்தார். ரொம்ப ஜாலியாக நடித்தேன். நானும் சுரேஷ் மேனன், ஜான் விஜய் எல்லாம் ரொம்ப அழகாக ரசிப்பார். அதாவது எழுதின டைலாக்லாம் பேசணும்லாம் கிடையாது, டைலாக்கை சொல்லுவார். ஆனால் நீங்கள் எதை சேர்த்துக்கோங்கண்ணே, நீங்கள் என்ன சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி அப்படி ரசித்து எடுத்தார். அந்த சீன்ஸ் எல்லாம் தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதேமாதிரி இந்த படத்தை நான் வந்து விழுப்புரத்தில் பார்த்தேன். பார்க்குறதுக்கு முதல் நாள் வந்து வாக்கிங் போகும்போது நான் அப்படியே விசாரிப்பேன் எப்பவுமே ஜென்ரலாக மக்கள்கிட்ட, இந்த படம் எப்படி இருக்குது, அந்த படம் எப்படி இருக்குது. அங்கே ஒரு யங்ஸ்டர்ஸ் இருந்தாங்க. மாதிரி சிங்கப்பூர் சலூன் ஒரு படம் வந்திருக்காமே, அந்த படம் தெரியுமான்னு டக்குன்னு அவங்க சொன்ன வார்த்தை, யார் அந்த எல்கேஜி ஹீரோ தானே நடிச்சதுன்னு. ஆர்ஜே பாலாஜி, இன்னும் நீங்கள் வந்து தமிழக மக்கள்கிட்ட சின்ன குழந்தையாக தான் இருக்கீங்க, எல்கேஜின்ற மாதிரி ஆர்ஜே, அதாவது உங்களை அவ்வளோ ரீச் ஆகியிருக்கார் அவர். அதுக்கப்புறம் 2-3 பேர்கிட்ட கேட்டேன், சார் அவர் படம்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, போய் போய் பாருங்கன்ட்டு நானும் போய் பார்த்தேன். பார்த்துட்டு படம் பார்க்கும்போது அப்படி ரசித்தாங்க எல்லாருமே. படம் பார்த்துட்டு வெளியே வந்த பிறகு எல்லாம் ஆஸ் யூஷுவலாக பேசிட்டு இருக்கும்போது அப்படியே நம்ம அப்படியே கொஞ்சம் காதை அப்படியே வச்சு கேட்பேன். நான் கேட்கும்போது ஃபஸ்ட் ஹாஃப் பயங்கர காமெடியாக இருக்குது, செகண்ட் ஹாஃபில் மெசேஜ் இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வந்துட்டு வீட்டில் வந்து அப்படியே டிஸ்கஸ் பண்ணுவேன். என் கூட வந்து எங்கள் கசின்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. வந்து என் கசின் சிஸ்டர்கிட்ட கேட்டேன், அவங்க கொஞ்சம் வயசானவங்க, எப்படி இருக்குது இந்த படம்? அந்த படத்தில் ஒரு ஐயங்கார் பொண்ணு நடிச்சிருக்குல்ல அந்த ஹீரோயின். நான் அதாவது நார்த் இந்தியன் பொண்ணை வந்து ஐயங்கார் பொண்ணு மாதிரி காமிச்ச பெருமை கோகுலுக்கு, அவர் கை தட்டுக்கு அவருக்கு give big hand. அதே மாதிரி இப்போ இமான் அண்ணாச்சி ஒரு விஷயம் சொன்னார், இவருக்கு வந்து ஆர்ஜே பாலாஜிக்கு ஒரு பட்டம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. நான் கொடுக்குற பட்டம் ஆர்ஜே பாலாஜிக்கு. ஆர்ஜே பாலாஜி யார் தெரியுங்களா? South Indian Aamir Khan. Give a big hand to RJ Balaji.
ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். சொல்கிற ஒவ்வொரு இந்த அம்மன் படத்துலையும் சரி, எல்கேஜிலையும் சரி. இப்போ நான் கொடுத்துட்டேன் இந்த மாதிரி பத்திரிக்கையாளர் எழுதின சவுத் இந்தியன் அமீர் கான் ஆர்ஜே பாலாஜி நீலிருந்து. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும். ஒரு பக்கம் கல்வித்துறை, இன்னொரு பக்கம் கலைத்துறை, ரெண்டுத்தையும் வந்து அப்படியே இரு கண்களாக வச்சுக்கிட்டு அப்படியே அதை பாதுகாத்துக்கிட்டு ரொம்ப அழகாக உழைக்கிற ஒரு மாபெரும் மனிதர் அன்பு சகோதரர் திரு ஐசரி கணேஷ் அவர்கள். அவர் நிறைய விஷயங்கள் இந்த கலைத்துறைக்கு பண்ணுவார், பண்ணிக்கிட்டு இருக்காரு. Always our Tamil industry supportive. So இது போன்ற இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் 2010லேருந்து நடிச்சிட்டு இருக்கும்போது என்னை கூப்பிட்ட முதல் சக்ஸஸ் ஃபங்க்ஷன் இதுதான். இது வரைக்கும் நான் எந்த சக்ஸஸ் பார்ட்டி போனதே கிடையாது. This is the first success. அது இந்த படத்துடைய ஆடியோ ஃபங்க்ஷன் நான் வெளியூரில் இருந்தேன். ஸோ வெற்றி விழாவுக்கு வந்திருக்கிறேன். இந்த வேல்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து நிறைய வெற்றி படங்களை கொடுப்பார்கள். ஏன்னா அவர் கணேஷ் சாருக்கு வந்து அவ்வளோ பேஷன், சினிமா மேலேயும் பேஷன், அதே மாதிரி நடிகர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதெல்லாம். ஸோ இப்பேற்பட்ட மனிதருக்கு என்றுமே என்னுடைய சப்போர்ட்டும் நம்முடைய இண்டஸ்ட்ரியுடைய சப்போர்ட்டும் இருக்கும். அருமையான வாய்ப்பை தந்த கோகுல் அவர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.